நான் எல்லா டைம் எதுக்கு ரூம்குள்ளே அலோவ் பண்ணுறீங்க?
சரிப்பா. ஏய், சொல்றது புரியுதுல?
புரியுதுமா.
பெருக்குனியா இல்லையா?
இல்லைம்மா.
ஒழுங்கா பெருகிட்டு போ.
சரிங்கம்மா.
இந்த மாதிரி லேடிலாம் ஏம்மா ஃபஸ்ட்டு ரூமுக்குள்ளே விட்றீங்க?
ஏய், அவளுக்கு புருஷன் இல்லை, ஏதோ கூட்டி பெருகிட்டு போவா. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வாங்கிப்பா.
ஓ
ஏய் கீதா, என் பிள்ளைக்கு டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அதான் இந்த வயசுலையும் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் நான் அவனை அப்படி வளர்த்துருக்கேன்.
நானும் என் பையனை அப்படிதாம்மா வளர்ப்பேன்.
ம், உன் பிள்ளைய நீ தனியாக வளர்க்குறதே கஷ்டம். இதில் உன் புள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் வேற படிக்கிறான். என் புள்ள மாதிரி சிபிஎஸ்சிலையா படித்தான். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் ஈஸியாக வந்துடும்.
இல்லைம்மா, வராது.
வராமல் இருந்தால் சரிதான். அவனை நீ கவனமாக பார்த்துக்கோ, இல்லைன்னு வச்சுக்கோ உன் புருஷன் மாதிரியே ஆயிடுவான்.
சரிங்கம்மா. அம்மா, எல்லாரும் பெருக்கிட்டேன்.
ஆ, எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
ம்
சரி இரு, என் பையன் ரூமுக்கு மாப் போடணும்.
ம்
நான் போய் அவன் இருக்கானா பார்த்துட்டு வரேன். நீ போய் மாப் எடுத்துட்டு வா.
சரிம்மா.
சஞ்சய்,
சொல்லுங்கம்மா.
இல்லை ரூமுக்கு மாப் போடணும், அதான் நீ இருக்கியான்னு பார்க்க வந்தேன்.
ம், போட சொல்லுங்கம்மா. எந்த பொருளையும் டச் பண்ணக்கூடாது. ட்ரா டேபிள் க்ளீன் க்ளீன் பண்ணணுன்னா என்கிட்ட சொல்லிட்டு பண்ணுங்கள். ஏன்னா அதில் முக்கியமான திங்ஸ்லாம் இருக்குது.
ஆ,
தரையில் மட்டும் தான் தம்பி மாப் பண்ண போகிறேன்.
ஆ சரி, ஓகே.
ஏய் கையில் என்ன?
ஒன்றும் இல்லைம்மா.
ஏய் சொல்லுடி. சிகரெட்டா? சிகரெட் எப்படி இங்க வந்தது?
அதாம்மா எனக்கும் தெரில.
ஏய் நீ ஏதாச்சும்
ஆ அம்மா, அது எந்த இல்லைம்மா.
எந்ததாம்மா, நான் வேலை பார்க்குற வீட்டில் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்கன்னு வாங்கி வச்சுருந்தேம்மா.
என்னடி சொல்ற?
மன்னிச்சிருங்கம்மா.
ஏய், இன்னொரு முறை இந்த மாதிரி பொருள் எடுத்துட்டு என் வீட்டுக்குள்ள வந்த உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன், புரியுதா?
புரியுதும்மா.
தேங்க்ஸ்க்கா.
ஐயோ தம்பி, உங்கள் அம்மா கிட்டேருந்து தான் என்னால் உங்களை காப்பாற்ற முடியும். ஆனால் நீங்கள் இந்த பழக்கத்தை விடலைன்னா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, என் புருஷன் இதனால தான் போனார்.
புரியுதுக்கா. இதை விட தான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் முடியலையே.
உங்கள் அம்மாவை பற்றி நினச்சி பாருங்க, அவங்க உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு. அதுக்காகவாச்சும் நீங்கள் இந்த பழக்கத்தை விட்டு தான் ஆகணும்.
கண்டிப்பாக்கா.
உங்கள் அம்மா என்கிட்ட சொன்னாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு ஈஸியாக கெட்ட பழக்கம் வந்துடும்னு. ஆனால் நம்ம எங்கே படிக்கிறோன்றது முக்கியம் இல்லை, யார் கூட பழகுறோம், எப்படி பழகுறோன்றது தான் முக்கியம். அந்த அறிவு என் பையனுக்கு இருக்குது. ஏன்னா அவனுக்கு தெரியும் அவங்க அப்பா எப்படி போனாருன்னு.
எங்கள் அம்மா பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுருங்கக்கா.
ஐயோ தம்பி, மன்னிப்புலாம் வேண்டாம், நீங்கள் மாறுங்க, அதுவே போதும். நான் வரேன்.
ம்.